Hello friends, welcome to News Tamil Online. இந்த உலகத்துல எக்கச்சக்கமான மர்மங்கள் குவிஞ்சிருக்கிற ஒரே இடம்னா அது நம்மளோட பாரத தேசம் தான். பொதுவா எல்லா கோயில்களுமே நேராதான் கட்டப்பட்டிருக்கும். பொதுவா கோயில்கள் எல்லாத்துலயுமே முன் கோபுரங்கள் இருக்கும். அதை தொடர்ந்து உள்ள போகும்போது கருவறைக்குள்ள கட்டுமானங்களும் இருக்கும். இந்த மாதிரியான கோயில்களை தலைக்கீழா திருப்பி போட்டா எப்படி இருக்கும்? இது பாசிபிளே கிடையாது, அப்படிதானே? ஆனா பொதுவா கோயில்கள் எப்படி தலைக்கீழா இருக்க முடியும்? நம்ம பாரத தேசத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே தலைக்கீழா ஒரு மர்மமான கோயில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது நம்ம கோயிலுக்குள்ளாடி எப்படி பிரகாரத்துக்குள்ளாடி படியேறி போவோமோ அப்படியே ஆப்போசிட்டா மண்ணுக்குள்ளாடி போனாதான் அந்த ஒரு கோயிலுக்குள்ளாடி போக முடியும். அப்படிப்பட்ட rani ki vav அப்படின்னு அழைக்கப்படுற கோயிலை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நூறு ரூபாய் தாள்கள்ல கூட இந்த rani ki vav அப்படின்னு சொல்லப்படுற கோயிலோட கட்டிடங்கள் இருக்கும். இந்த rani ki vav குஜராத்தோட பட்டான் நகர்ல தான் இருக்கு. இது கட்டப்பட்ட காலத்துல இதுக்கு வேற ஒரு பேரும் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு rani ki vav அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமும் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பழங்கால கட்டிடங்கள் பத்தி டீடைல்டா தெரிஞ்சுக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு படிக்கிணறு. ஊருக்குள்ளாடி தண்ணிகளை வச்சு சேமிப்பாங்களே அப்படிங்கிற ஒரு கிணறான்னு கேட்டா டெக்னிக்கலா ஆமா. ஆனா இது சாதாரண படிக்கிணறு கிடையாது. கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே அற்புதமா கட்டப்பட்ட படிக்கிணறு. இதுல பிரம்மாண்டமா கட்டப்பட்ட படிகளும் சிற்பங்களும் நம்மள ரொம்பவே ஆச்சரியப்படுத்தும். இருநூத்தி பத்து அடி நீளமும் அறுபத்தாறு அடி அகலமும் எண்பத்தி எட்டு அடி ஆழமும் கொண்ட இந்த ஒரு படிக்கிணறுல ஏழு அடுக்கு தளங்கள் இருக்கு. இந்த ஒரு ஏழு அடுக்கு தளங்களையும் அற்புதமான சிற்பங்களை அந்த காலத்து மன்னர்கள் வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஒரு படிக்கிணறு அந்த ஒரு காலத்துல மண்ணுக்குள்ளாடி முழுக்க முழுக்க புதஞ்சுதான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கு முன்னாடி துருக்கியில இருந்து இந்தியாவுக்குள்ளாடி புகுந்து வடக்கு பகுதிகளை மொத்தமா கைப்பற்றின முகலாயர்கள் பல இந்து கோயில்களை அடிச்சு உடைச்சு அதோட பொக்கிஷங்கள் எல்லாத்தையுமே கொள்ளையடிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு படிக்கிணறையும் சிதைக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா இது மண்ணுக்கடியில டீப்பா போகிற மாதிரி கட்டப்பட்டதுனாலேயே மேல் மண்டபத்தை இடிச்சிட்டு உள்ளாடி பூரா மண்ணை போட்டு மூடுறாங்க. இது ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். அப்போல இருந்து மக்களும் இந்த படிக்கிணறுகளை பத்தி மறந்தே போறாங்க. அதுக்கப்புறமா இருநூறு வருடங்களுக்கு அப்புறம் பிரிட்டிஷ் இந்தியாவை கைப்பற்றி ஆட்சி செய்துட்டு இருந்தப்போ சரியா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல தான் இந்த ஒரு கட்டிடங்களை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க கண்டுபிடிக்கும் போது அந்த படிக்கட்டோட ஒரு சின்ன எட்ஜ் தான் வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த பகுதிகளை எஸ்கவேட் பண்றாங்க. அந்த சமயத்துலதான் பழங்கால சிற்பிகளோட கைவண்ணம் எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. அந்த சிற்பங்களோட சிலமைய பார்த்து இவங்க பிரமிச்சு போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை விட்டு போறது வரைக்குமே இந்த எஸ்கலேஷன் நடந்திருக்கு. ஆனா இந்த படிக்கிணறை முழுசா தோண்டி வெளியே கொண்டு வரவே முடியல. இவங்களுக்கு அப்புறமா இந்த பகுதிகளை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கைப்பற்றாங்க. அவங்களும் ஒரு முப்பது வருடம் எஸ்கவேட் பண்றாங்க. கடைசியா நைன்டீன் எயிட்டி செவன்ல தான் இந்த ஒரு விஷயம் ஃபைனலுக்கு வருது. இந்த ஒரு எஸ்கவேஷனுக்கு அப்புறமா பிரம்மாண்டமான மர்மமான ஒரு படிக்கிணறு மீண்டும் உயிர் பெறுது. பொதுவா இந்த மாதிரியான கட்டிடங்களை இப்ப இருக்கிற கண்ணோட்டத்துல பார்க்காம ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சா ரொம்பவே நம்மள சிலிர்க்க வைக்கும். அப்பதான் அதோட உண்மையான அழகு நம்ம கண்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட கட்டிடக்கலை அதிசயத்தை யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சாளுக்கிய மன்னர்கள் தான் இந்த ஒரு படிக்கிணறுகளை கட்டியிருக்காங்க. இந்த கிணறுல இருக்கிற இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா இந்த கிணற்றோட ஆழமான பகுதியில யாருக்குமே தெரியாத ஒரு சுரங்கப்பாதையும் இருக்கு. இந்த ஒரு சுரங்கப்பாதை கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் ஆழத்துக்கு இருக்கு. இது ராணிக்கு வாவ்ல இருந்து சிதாப்பூர் வரைக்கும் போகுது. இப்படி முப்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு சுரங்க பாதைய போர்க்காலத்துல யாருக்குமே தெரியாத அளவுக்கு பயன்படுத்துறதுக்காக சாளுக்கியர்கள் கட்டியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு கிணறு கட்டப்பட்டதுக்கு காரணம் இது மட்டுமே கிடையாது. அந்த காலத்துல குஜராத், ராஜஸ்தான் எல்லாமே இப்ப இருக்கிறத விட அந்த காலத்துல ரொம்பவே மோசமான நிலைமையில இருந்திருக்கு. இந்த வறட்சியை போக்கி நீர்நிலைகளை அதிகரிக்க தான் அந்த காலத்துல படிக்கிணறுகளை மன்னர்கள் கட்டியிருக்காங்க. இப்பவும் குஜராத், ராஜஸ்தான் பகுதிகளில் போனா பராமரிக்கப்படாத படிக்கிணறுகள் நம்ம கண்ணுல தெரியும். இந்த ஒரு கான்செப்ட்ல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி சாளுக்கியர்கள் கட்டப்பட்ட படிக்கிணறு தான் இது. மழை காலத்துல இந்த ஒரு படிக்கிணறுல தண்ணீர் அதிகமா சேகரிக்கப்படும். வெயில் காலத்துல இத மக்கள் பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல கிணறு வெட்டுறது ஒரு புண்ணியமான செயலா பார்க்கப்பட்டு வந்தது. கிணறு வெட்டுற மன்னர்கள் சொர்க்கத்தை அடைவாங்க அப்படின்னு அந்த காலத்து மக்கள் நம்பி இருக்காங்க. இந்த ஒரு நம்பிக்கை அடிப்படையில தான் அந்த காலத்துல நிறைய படிக்கிணறுகள் கட்டப்படுது. இந்த மாதிரியான rani ki vav படிக்கிணறோட மர்மமான விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் இது ஒரு படிக்கிணறு கிடையாது, இது தலைகீழா கட்டப்பட்ட ஒரு கோயில்னு சொல்றாங்க. ஏன்னா சாதாரணமான படிக்கிணறு நான்கு பக்கமும் படிப்படியா இறங்கி கடைசியா தான் முடியும். ஆனா இந்த மாதிரியான படிக்கிணறுக்கு நான்கு பக்கங்கள் கிடையாது, ஒரே ஒரு பக்கம் தான் படி இருக்கும். இந்த மாதிரியான படிகள்ல இறங்கி நடக்கும் போது சமமான அந்த ஒரு படிகள் திடீர்னு ஆழமான ஒரு வட்ட கிணறை நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்துரும். இத ஒரு சைட்ல இருந்து கட் செக்ஷனா பார்க்கும் போதுதான் ஒரு கோயில் தலைகீழா இருந்தா அது rani ki vav மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதோட கட் செக்ஷன் அப்படிதான் இருக்கும். ஆனா அது ரியாலிட்டியா தலைகீழா இருக்காது. ஆனா ஒரு சிலர் இது தலைகீழா கட்டப்பட்ட கோவில், இது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய டெம்பிள், இப்படி நிறைய பேர் இந்த கோயில்களை பத்தி தப்பாவுமே சொல்றாங்க. இந்த படிக்கிணறுகளோட மையத்துல போய் நின்னுட்டு சுத்தி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கும். ஒரு படிக்கிணறுக்குள்ளாடி எண்ணூறு சிற்பங்கள். இந்த ஒரு சிற்பங்களை கட்டி முடிக்க சிற்பிகள் எத்தனை ஆண்டுகள் எடுத்திருப்பாங்க இருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியல. ஆனா இதுக்கு வரலாறு சொல்ற பதில் ஐம்பது வருடங்கள். இந்த ஒரு இடத்தை தோண்டி மண் அகற்றி அடித்தளத்தை போட்டு கிணறுகளை அமைச்சு அதுக்கு மேல தளங்களை அமைச்சு அதுக்கப்புறம் தான் இந்த சிற்ப வேலைப்பாடுகளை செஞ்சிருக்காங்க. இப்படி இந்த படிக்கிணறுகளை கட்டி முடிக்க ரெண்டு தலைமுறைகள் சாளுக்கிய மன்னர்கள் போராடி இந்த ஒரு பிரம்மாண்டமான கட்டிடங்களை கட்டியிருக்காங்க. அதை விட இத படிக்கிணறு அப்படின்னு சொல்றதை விட கோயில்கள் அப்படின்னு சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது. இந்த சாளுக்கியர்கள் எந்த அளவுக்கு சிவனை வழிபட்டாங்களோ அதே அளவுக்கு விஷ்ணுவையும் வழிபட்டிருக்காங்க. அதோட பிரதிபலிப்பை இந்த படிக்கிணறுகளையும் நம்மளால பார்க்க முடியும். இந்த படிக்கிணறுகளோட முதல் தளம், இரண்டாவது தளம் இப்படி போகும்போது விஷ்ணுவோட அவதாரமான சிலைகளை பார்க்க முடியும். இப்படி இருபத்தி நான்கு விஷ்ணு அவதாரத்தோட சிற்பங்கள் இங்க வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா விஷ்ணு அவதாரம் மொத்தம் பத்து அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா சாளுக்கியர்கள் விஷ்ணு அவதாரத்துக்கு மட்டும் இல்லாம அதோட பெயர்களுக்குமே சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. இப்படி பழங்கால கட்டிடக்கலை வல்லுநர்களும் சிற்பிகளும் நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த ஒரு கிணத்துக்குள்ளாடி தண்ணி வந்ததுன்னா முதல்ல நிரம்புறது அந்த ஆழக்கிணறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆழக்கிணறு முதல்ல நிரம்புது அப்படின்னா அது விஷ்ணுவை தான் மூழ்கடிக்கும். பாற்கடல்ல இருக்கிற விஷ்ணுவை தான் இங்க இவங்க மறு அவதாரம் பண்ணியிருக்காங்க. பழங்கால மக்கள் ரொம்பவே பிளானா கிரியேட்டிவா இந்த ஒரு விஷயங்களை பண்ணியிருக்காங்க. உலகத்திலேயே படிக்கிணறுகள்ல இந்த மாதிரி விஷ்ணு அவதாரங்களோட எந்த சிற்பங்களையுமே நம்மளால பார்க்க முடியாது. அதனால இந்த படிக்கிணறுகளை கோயில்னு அழைக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. இப்படி இந்த கோயில்களை பத்தி ஆன்மீகமாவும் மர்மங்களாவும் பல விஷயங்கள் இருக்கு. அந்த காலத்துல இந்த ஒரு கோயில் ஒரு காதல் சின்னமாவுமே இருந்திருக்கு. அந்த காலங்கள்ல தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் எஸ்கவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது விஷ்ணு அவதார சிலைகள் மட்டும் இல்லாம பெண்ணோட சிலைகளும் அதிக அளவுல இருந்திருக்கு. அந்த மாதிரியான பெண் சிலைகளுக்கு கீழே ஒரு வாசகமும் பொருத்தப்பட்டிருக்கு. அந்த வாசகம் ராணி உதயமதி. அந்த சிற்பங்கள்ல இருக்கிற ராணி யாருன்னு பார்த்தா பத்தாம் நூற்றாண்டுகள்ல குஜராத்தை ஆட்சி பண்ணிட்டு வந்த மன்னர் முதலாம் பீமதேவோட மனைவிதான் இந்த ராணி உதயமதி. ஆனா ஒரு சில புராண கதைகள்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ராணி தன்னோட கணவருக்காக தான் இந்த ஒரு படிக்கிணறை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மன்னர்கள் காலத்துல கிணறு வெட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவே புண்ணியத்தை சேர்க்கும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இது அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள சொர்க்கத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு மக்கள் ரொம்பவே நம்பினாங்க. இதனாலதான் மன்னர் பீமதேவ் இறந்ததுக்கு அப்புறமா ராணி இந்த ஒரு கோயில்களை கட்டியிருப்பாங்க. இப்படி வரலாறு நமக்கு நிறையவே மர்மமான விஷயங்களை தந்திருக்கு. என்னதான் இந்த கிணறு rani ki vav அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ராணி உதயமதி அவங்களோட கணவருக்காக கட்டப்பட்ட கோயில் தான் அப்படிங்கிறது ரொம்பவே உண்மையான விஷயம். வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம விசிட் பண்ண வேண்டிய கோயில்களை இதுவும் ஒண்ணு. ஃபைனலி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களுக்கு அப்படியே நம்ம நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.